Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆகி இப்போ தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Aan Paavam Pollaththu. இது ஒரு லவ் காமெடி டிராமா மூவி. இந்த படத்துல ரியோ ராஜ் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை கலையரசன் தங்கவேல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோவான ரியோ ராஜ் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மதுரையை சேர்ந்தவர். அவருக்கும் ஹீரோயினான மாளவிகா மனோஜ் அவங்களுக்கும் மேரேஜ் அரேஞ்ச் பண்றாங்க. மாளவிகா மனோஜ் கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. அவங்க கொஞ்சம் மாடர்னா இருக்கணுங்கிற மாதிரி மென்டாலிட்டியோட இருக்கக்கூடிய பொண்ணு. இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆன பிறகு ரெண்டு பேரும் மேரேஜுக்கு பிஃபோர் பயங்கரமா அண்டர்ஸ்டாண்டிங்கோட லவ் பண்றாங்க. மேரேஜ் ஆஃப்டரும் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பயங்கரமான லவ் அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு. பட் போக போக ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அது ஒரு கட்டத்துக்கு மேல போய் ரெண்டு பேரும் டைவோர்ஸ்க்காக கோர்ட்டுக்கு போற லெவலுக்கு வருது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Aan Paavam Pollaththu. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, என்ன பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டா இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம் கொடுத்துருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அடுத்ததான் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாகவே இருந்துச்சு. குறிப்பா ஹீரோவான ரியோ ராஜ் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு படத்துலையும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த படத்துல அவர் கொடுத்த கேரக்டரை அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி தான் ஹீரோயினான மாளவிகா மனோஜும் அவங்களோட கேரக்டரை அவங்க நீட்டா பர்ஃபார்மன்ஸ்ல நல்லாவே கொண்டு வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் ஜோ படத்துக்கு அப்புறம் இந்த படத்துலையும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அது படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாகவும் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரை தாண்டி ஆர்ஜே விக்னேஷ்காந்த், ஷீலா குமார், ஜென்சன் திவாகர் இவங்க மூணு பேரும் அவங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. குறிப்பா ஜென்சன் திவாகர் அவர் பேஸ் பண்ணி வர காமெடி சீக்வன்சஸ் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே ஓரளவு சுவாரஸ்யமா போற மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ ஹீரோயின் இவங்களோட இன்ட்ரோ, இவங்க பொண்ணு பாக்குறது, அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில மேரேஜ் ஃபிக்ஸ் பண்றது, அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க பாண்டிங், ஆஃப்டர் மேரேஜ் இருக்கிற பாண்டிங், அப்புறம் டைரக்டா கோர்ட்டுக்கு போற மாதிரி காட்டிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு இருக்க இடையில பிரச்சனையை வந்து நான் லீனியர்ல காட்டி படத்தோட சுவாரஸ்யத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஓரளவு நல்லா கொண்டு போயிருந்தாங்க.
நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயோட செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய காமெடி சீக்வன்சஸ் வச்சிருந்தாங்க. அந்த காமெடி சீக்வன்சஸ்லாம் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல காமெடி சீக்வன்சஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. எமோஷனல் சீக்வன்சஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. எமோஷன் சீக்வன்சஸ்ங்கிறத தாண்டி அந்த எமோஷன் சீக்வன்சஸ் சில இடங்கள்ல கொஞ்சம் நாடகத்தன்மை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதனால செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்துல பிரச்சனைன்னு எனக்கு பட்டது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டைட்டிலுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் படத்துல ஆண்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி தான் கண்டென்ட் கொண்டு போயிருந்தாங்க. ஒரு ஃபார்மாலிட்டி கூட லேடிஸ்க்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ இதனால இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் அன்பேலன்ஸ்டா இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்களுக்கு சப்போர்ட்டாக தான் இந்த படத்தை கொண்டு போயிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கொடுத்துச்சு. இதனால இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சில பேருக்கு லைட்டாக ஒர்க் அவுட் ஆகாமல் போகலாம். ஓவராலாக சொல்லணும்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாகவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயும் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே தான் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த படம் பொழுது போகலைன்னா பார்க்கக்கூடிய லவ் காமெடி ட்ராமா. பட் இந்த படத்தோட screen play full and full ஆண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த படம் சில பேருக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாம போகலாம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.